அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமக. நம்ம இந்த பதிவில் சம்பக சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய குமார சஷ்டியினுடைய வரலாற்றை பார்க்க போகின்றோம். இரண்யாட்சகன் அப்படின்ற அரக்கன் மிகப்பெரிய சிவபக்தன். இவன் குழந்தை வரம் வேண்டி தவம் புரிகின்றான். தாருகாவனத்தினுடைய அழிவிற்கு பிறகு ஈஸ்வர பெருமான் யோக நிஷ்டையில இருக்க பார்வதி தேவி விளையாட்டாக ஈஸ்வரனுடைய கண்களை மூடிவிடுகின்றாள். ஈசன் கண்களை திறந்தவுடன் இரண்யாட்சகனை பார்க்கிறார். இரண்யாட்சகனுக்கு இரண்டு குழந்தைகள் பிறக்கின்றன. அதில் ஒன்று குருடாக இருந்ததனால் அந்தகாசுரன் அப்படின்னும், இரண்டாவது குழந்தை சம்பகாசுரன் அப்படின்னும் அழைக்கப்படுகின்றார்கள். இவர்கள் இருவரும் அதிபராக்கிரமம் படைத்தவர்களாகவும் தேவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய வகையிலும் இருந்ததால் சிவபெருமானுடைய நெஞ்சினே இருக்கக்கூடிய அந்த அக்னியானது ஒரு குழந்தை ரூபமாக அம்பிகை வளர்க்கப்படுகின்றாள். அந்த குழந்தை தான் பைரவராக விஸ்வரூபம் எடுத்து அந்த இரண்டு அசுரர்களையும் கார்த்திகை மாதம் வளர்ப்பிறை சஷ்டியில் சம்ஹாரம் செய்ததுனால அது குமார சஷ்டி அப்படின்னும் சம்பக சஷ்டி அப்படின்னும் அழைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு பேருமே சம்ஹாரம் பண்ணி 64 சிவகணங்களோட இதை சேர்த்ததால் சுவாமிக்கு சம்பக சஷ்டி அப்படின்றது மிகவும் விசேஷமாக பைரவ பெருமானுக்கு விளங்கப்படுகின்றன. இந்த குமார சஷ்டி அப்படின்றது கார்த்திகை மாதம் பிரதமையிலிருந்து 6 நாட்கள் விரதம் அனுஷ்டித்து 6வது நாளாக இருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி அன்று பைரவ பெருமானை நம்ம செவ்வரளி பூ மாலை, எலுமிச்சைப்பழ மாலை, வடை மாலை போன்றவற்றை சாத்தி, புனுகு சட்டம் சாத்தி மற்றும் அனைத்து விதமான தேங்காய் விளக்கு, வெண்பூசணி விளக்கு போன்றவைகளை போட்டு நம்ம வணங்கி கொள்ளும் பொழுது அந்த நெடுங்காலமாக இருக்கக்கூடிய துன்பங்களும் கண்திருஷ்டி போன்ற தோஷங்களும் நம்மை விட்டு நீங்க பெறதை பார்க்கலாம். மேலும் அனைத்து விதமான சத்ரு பயமும் யம பயம் ஆகிய அனைத்தையும் பைரவ பெருமானுடைய திருவருள் கருணையால் இந்த சம்பக சஷ்டி அப்படின்ற விரதம் அனுஷ்டிக்கிறதுனால அனைவருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அடுத்த பகுதியிலே உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருகுவாசன்.